மந்தைவெளி.
வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ மந்தவெளியில் இருக்கோம். Sri Rajalakshmi matriculation higher secondary ஸ்கூலில் இப்போ இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம என்வரான்மெண்ட்டுக்காக, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக நம்ம வந்து குழந்தைங்களை பார்த்து நம்ம வந்து நம்ம சிறு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி மந்தவெளி பக்கத்தில் வந்து கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சேவையில் வந்து நம்ம ஈடுபட்டு அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து மரக்கன்றுகள்லாம் கொடுத்துருக்கோம்.
வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போறீங்க. வளர்க்கணும் அழகா, சரியா?
ஆ போக சொல்லு. லைனாக போக சொல்லு.
கூட்டம்னா ஒரு போட்டோ எடுக்கலாம்.
லைனா வா. போ போ போ, அங்க போ, அங்க போங்க, லாஸ்ட் போங்க.
பசங்க எடு, போடு.
இங்க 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 போ.
இல்லை
டேய், லைனா போ.
லைனா போ.
போறாங்க போறாங்க.
வா வா வா, வாமியா வாமியா வா. போ, லைனா போ, லைனா.
பாருங்க, இந்த குழந்தைங்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த விளையாட்டு பயிற்சி கொடுக்குறதுலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு போட்டியும் கொடுக்குறாங்க. அந்த மரம் வளர்க்குறதுக்கு மிக அருமையாக இருக்குது இந்த குழந்தைங்க. இவங்க தான் எதிர்காலத்தில் வந்து நம்ம பூமியை பாதுகாக்கிறவங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற இந்த இளம் வயதில் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒரு மாதிரியான ஒரு முயற்சியில் அந்த பிள்ளைங்களுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து பூச்செடிகளை கொடுத்து நம்ம வந்து ட்ரீ பேங்க்லேருந்து இந்த குழந்தைகளை வந்து பராமரித்து அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டாக நம்ம கொடுத்துருக்கோம், பரிசாக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கிட்ட நம்ம விதைக்கலைன்னா நாளைக்கெல்லாம் வந்து இன்னும் இதுக்கு மேலே அதிகமான வெயிலாக இருக்குன்ற நேரத்தில் இதை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம்.
கையெழுத்து எந்த ஒன்று.